இரவு நேரத்துல பத்து மாவட்டத்துல கனமழையினுடைய தீவிரமும், இன்னும் ஒரு பத்து மாவட்டங்கள்ல லேசான மழை பொழிவு மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். கிட்டத்தட்ட நமக்கு இருபது மாவட்டங்கள்ல பரவலாக மழை கிடைக்கும். அதுல ஒரு பத்து மாவட்டங்கள்ல மட்டும் வலுவான மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுது. எந்தெந்த மாவட்டத்தில் சற்று வலுவான கனமழை, எங்கெல்லாம் வெறும் சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவு, எங்கெல்லாம் வெறும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மட்டும் காணப்படும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. அப்பதான் நமக்கு இனி அடுத்து வரப்போகிற நாட்கள்ல எந்த தேதிகள்ல உங்களுக்கு மழை இருக்க போகுது, அடுத்த சுற்று கனமழை எப்போ நமக்கு வந்து பதிவாகும் அப்படிங்கிற எல்லா தகவலும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியாவே கொடுத்திருக்கிறோம். அந்த ஸ்டோருக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்க வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆஃபர் இன்னியோட முடியுது, சீக்கிரமா போய் வாங்கிக்கோங்க. எல்லாருக்குமே நம்ம கூப்பன் கொடுத்திருக்கிறோம். நம்ம சேனல் மூலியமா வாங்குற எல்லாருக்குமே உங்களுக்கு அந்த கூப்பன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நீங்க ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த கூப்பன் டிஸ்கவுண்ட் எல்லாமே உங்களுக்கு அப்ளை ஆகும். இன்றோட நமக்கு ஆஃபர் முடியறதுனால உங்களுக்கு தேவையான எல்லா பொருளுமே நீங்க வாங்கி பயன்பெறலாம். ஸ்டோர் ஆப்ஷன் தனியாவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்கிறோம். நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த லைக் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. தமிழகத்தில் இன்று இரவு மற்றும் நள்ளிரவில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் சில மாவட்டங்களில் பதிவாக போகுது. குறிப்பா உள் மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் மேகக்கூட்டங்கள் குறி வச்சிருக்கு. ஏன்னா கடலோர மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு மழை பதிவானதை நம்ம பார்த்தோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மட்டுமே மகாபலிபுரத்துல ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. சென்னையில ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. நீங்க துரைப்பாக்கம், ஈஞ்சம்பாக்கம், திருவான்மியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பள்ளிக்கரணை, அந்த நாராயணபுரம் ஏரி பகுதிகள், இங்கெல்லாம் நமக்கு ஏழு சென்டிமீட்டர்ல இருந்து, அதாவது ஆறு முதல் ஏழு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சென்னையிலையும் பதிவாகியிருக்கு பாருங்க. நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் ஐந்து முதல் ஏழு சென்டிமீட்டர் உறுதியா பதிவாகும் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரியே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல நம்ம எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொன்னோமோ சரியாக அந்த மழை பொழிவு பதிவாகியிருக்கு சென்னை மற்றும் செங்கல்பட்டுல. இன்று இரவு எங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். நீங்க த தவறாம குறித்து கொள்ளுங்க. குறிப்பா உள் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த ஐந்து மாவட்டங்கள், உள் மாவட்டத்துல இந்த ஐந்து மாவட்டங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல பரவலாக மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழை வந்து தீவிரமாக இருக்கும். இந்த ஐந்து பகுதிகள் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் சில இடத்துல மிதமான மழை, சில இடங்கள்ல லேசான மழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் அவ்வப்போது சாரல் அல்லது மிதமான மழை வரைக்கும் பதிவாகும். ஆனா இந்த ஐந்து மாவட்டங்கள்ல உறுதியான மழையாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு பக்கம் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பொழிவுகள் விட்டு விட்டு எதிர்பார்க்க முடியும். மற்ற இடங்கள் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பகுதியாக சாரல் மற்றும் மிதமான மழையாக உள் மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம்.
அடுத்ததாக நள்ளிரவு நேரங்களிலும் பரவலாக மழை பொழிவானது சற்றே நமக்கு தீவிரம் அடையும். எல்லா மாவட்டங்களிலும் ஒரே நேரத்துல மழை எதிர்பார்த்துடாதீங்க. நேரங்கள்ல வித்தியாசம் இருக்கும். சில மாவட்டங்களில் ஏழு மணி முதல் ஒன்பது மணிக்குள்ள மழை பெய்யும். சில மாவட்டங்கள்ல பத்து மணி முதல் ஒரு மணிக்குள்ள மழை பெய்யும். சில மாவட்டங்கள்ல நாளை அதிகாலை கூட நமக்கு கணிசமாக நமக்கு மழை வரலாம். ஆனால் நேரங்கள் நமக்கு வித்தியாசப்பட்டாலும் அந்தந்த மாவட்டங்களில் பெய்ய வேண்டிய அந்த மிதமான மழை மற்றும் கனமழை உறுதியாக பதிவாகிரும். தென் மாவட்டத்துல தென் மாவட்டத்துல திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டத்தில் கணிசமாக நமக்கு மழை பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக சங்கரன் கோயில் சங்கரன் கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி போன்ற இடங்கள் இங்கெல்லாம் வந்து சில நேரங்கள்ல பகுதியாக பரவலாக மழைக்கு வாய்ப்பு. மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டம், சின்னாளம்பட்டி, வாடிப்பட்டி, உசிலம்பட்டி, நத்தம், திண்டுக்கல், கொடைக்கானல், பழனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மதுரை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களிலும் சாரல் அல்லது மிதமான மழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். சாரல் மழையோ அல்லது மிதமான மழையோ பதிவாகக்கூடும். விருதுநகர்ல பெரும்பாலும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இரவு நள்ளிரவிலும் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்த நிலையில் உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் பக்கமும் சீரான மழை பொழிவு சில இடத்துல வந்து பதிவாகும். ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பகுதியாக மட்டும் மழை எதிர்பாருங்க. மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது. உதாரணமா நீங்க திருநெல்வேலி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை கிடைக்கலாம். திருநெல்வேலி நகர பகுதியில் லேசான மழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால விட்டு விட்டு ஒரு சீரான மழை பொழிவு தான். ரொம்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை கிடையாது. ஒரு சீரான மழை பொழிவுகள் ஒரு மணி நேரமோ அல்லது ரெண்டு மணி நேரமோ பதிவாகிட்டு அப்படியே ஓய்வு கொடுத்துரும். அதனால பெரிதளவு பாதிப்புகள் கிடையாது. ஆனா மழை வரும் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம், அவ்வளவுதான். உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு இரவு நள்ளிரவுல அப்படிங்கிற அறிவிப்புகள் உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த பகுதிகள் தான் இன்னைக்கு நம்ம அதிகபட்சமா எதிர்பார்க்க போறோம். உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் தான் அதிகப்படியான மழைக்கு வாய்ப்பு இரவு நள்ளிரவு நேரங்களில் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மழை எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஏற்கனவே ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. பாருங்க, சென்னை மற்றும் செங்கல்பட்டுல ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிவுகள். அதை தொடர்ந்து இன்னும் நிறைய இடங்கள்ல நமக்கு மழையானது பதிவாகி இருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல கூட நமக்கு வந்து ஐந்து சென்டிமீட்டர் வரைக்குமே நமக்கு மழை பதிவாயிருக்கு. திருவள்ளூர்ல பல்வேறு பகுதிகள், காஞ்சிபுரத்துல மூன்று முதல் நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் ஆங்காங்கே தீவிரமாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் வரும் மணி நேரங்களில் சாரல் அல்லது மிதமான மழை மட்டும் பகுதியாக தான், மாவட்டம் முழுவதும் கிடையாது, பகுதியாக மட்டும் சில இடத்துல பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்க போகுது.
டெல்டா மாவட்டங்கள் மிக முக்கியமாக அடுத்து டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். திருச்சி, புதுக்கோட்டையில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இருபது சதவீதம் அந்த திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த பக்கம் ஓரளவு லேசான சாரல் அல்லது மிதமான மழை பொழிவு சில நேரங்கள் எதிர்பார்க்க முடியும். மற்றபடி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர்ல வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏன்னா மேகக்கூட்டங்கள் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் நோக்கி நகர்ந்ததுனால கடலோரத்துல அதிகமா நம்ம மழை எதிர்பார்க்க முடியாது. உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல தான் இன்றைக்கு இரவு நள்ளிரவுல மழை எதிர்பார்க்கலாம். மேகக்கூட்டங்கள் உள் மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கு. அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு இருக்கும். கடலோர மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு லேசான சாரல் மழை அல்லது மிதமான மழை வேணா ஆங்காங்கே பகுதியை எதிர்பார்க்கலாமே தவிர எல்லா இடத்துலையும் மழை வரும் என்பது உறுதி கிடையாது. அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் லேசான சாரல் மற்றும் மிதமான மழை. தேனி, தென்காசியில இரவு நேரங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. தேனி, தென்காசி ஆஹ் குறிப்பாக நமக்கு வந்து கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெரியகுளம், போடி நாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக மிதமான மழை எதிர்பாருங்க. தென்காசி மாவட்டத்திலும் பெரும்பாலான இடங்கள் செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டங்களில் அந்த குற்றாலம் போன்ற இடங்களிலும் சீரான மழை பொழிவு இரவு அல்லது நள்ளிரவில் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு அருமையான வானிலை பொறுத்த வரைக்கும் தென்காசி, தேனி பகுதிகள் இருக்க போது நீலகிரி, கோயம்புத்தூரிலும் சீரான மழை பொழிவு, லேசானது அல்லது மிதமான மழை வாய்ப்புகள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் பரவலாக எதிர்பார்க்கப்படுது. அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இன்று இரவு அல்லது நள்ளிரவு நேரங்கள் அல்லது நாளை அதிகாலை நேரங்கள் கூட சில இடங்களில் நமக்கு சீரான மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அதனால உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில் மட்டும் பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் எதிர்பாருங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இந்த கடலோர பகுதி முழுவதுமாக பகுதியாகவே மழை ஒதுக்கி மிதமான மழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த மழை அளவு செங்கல்பட்டு, மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிவும், அடுத்ததாக சென்னையில் ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிவு. சொன்ன மாதிரி இந்த துரைப்பாக்கம், ஈஞ்சம்பாக்கம், நாராயணபுரம் ஏரி பகுதிகள், அந்த பள்ளிக்கரணை பக்கம் இங்கெல்லாம் நமக்கு வந்து பரவலாக நல்ல மழை கிடைச்சிருக்கு. சென்னை பகுதிகளில் அதிகப்படியான மழை பொழிவுகள். திருவாரூர் மாவட்டத்தில் நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிவும், திருவள்ளூர் மாவட்டத்தில் மூன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவும் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இனி அடுத்து வரும் நாட்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதனுடைய தீவிரம் குறைய போகுது. ஏன்னா இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இயல்பு நிலை திரும்பும் அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம கொடுத்திருக்கிறோம். அதனால இனி வரும் நாட்களில் படிப்படியாக இயல்பு நிலை திரும்ப ஆரம்பிச்சிடும். நம்ம புயல் வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். அதனால நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியாக நம்ம கொடுத்துருக்கிறோம். மறக்காம அந்த ஸ்டோர் ஆப்ஷன் நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் சேல்ல போயிட்டு இருக்கு. அதனால வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்க நண்பர்களே. தொடர்ந்து இன்னியோட நமக்கு அந்த ஆஃபர் எல்லாமே முடிய போகுது. அதனால சீக்கிரமா அந்த ஸ்டோர் போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருள், அதாவது நீங்க ஏதாச்சும் ஒரு பொருள் கிளிக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உள்ள போய் நீங்க சர்ச் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். நைன்டி பர்சன்ட் வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். தொடர்ந்து நீங்க வாங்கி பயன்பெறுங்க.